ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ஆனந்தவல்லி சோமநாதர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கோலாகலமாக துவங்கியது. மிக சக்தி வாய்ந்த இந்த ஆலயத்தில் சிவபெருமான் சோமநாதராகவும் பார்வதி அம்பாள் ஆனந்தவல்லியாகவும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். இந்த ஆலயத்தில் இந்திரன் வழிபட்ட ஸ்தலமாகும். வருடம் வருடம் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த வருடமும் சித்திரை திருவிழா கோலாகலமாக துவங்கியது. முதல் நாள் திருவிழாவில் ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் அன்ன வாகனத்திலும், ஸ்ரீ சோமநாதர் பிரியாவிடை அம்பாள் பூத வாகனத்திலும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர்.